எல்லாருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலதான் இங்க ஒரு குட்டி கதை. ஒரு அப்பாவும் மகனும் ஒரு கழுதையை கூட்டிக் கொண்டு ஒரு வழியா நடந்து போய்க்கிருக்காங்க தெரு ஓரமா. அப்போது அந்த எதிரே வந்த வழிப்போக்கர், இங்கே பாடுற கூத்த, ஒரு கழுதையை வச்சுக்கிட்டு அப்பா அம்மானு நடந்து வந்துட்டு இருக்கிறத, அதுல ஏறி கூட போலாம் அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்ணிட்டு போறாங்க. அதுல இருந்து அப்பா என்ன பண்றாரு, அவரு கழுதுல ஏறிக்கிட்டு மயனும் நடந்து போய்க்கிருக்காங்க. அப்போது இன்னொரு வந்த வழிபோக்கர்கள், இங்கே பாடுறா, அப்பன் தடியா இருக்கான், மயன் நோஞ்சா மாதிரி இருக்கான், அவனை நடக்க விட்டு இவன் என் மேலே ஏறி வந்து போய்க்கிருக்கான் அப்படின்னு விமர்சனம் பண்ணிட்டு போறாங்க. அடுத்து என்ன பண்றாருன்னு அடுத்து அப்பா என்ன பண்றாரு, சரி ஆமா அதுவும் கரெக்டு தான், மயனை மேல உட்கார வச்சுட்டு அப்பா நடந்து கழுதையை கூட்டி போய்க்கிருக்காரு. திரும்பவும் வந்து அதே இன்னொரு வழிபோக்கர், இங்க பாடுறா, காலம் கலிகாலமா இருக்கு, அப்ப அப்பாவை நடக்க விட்டுட்டு மயங்கார ஏறி உட்காந்துட்டு வர்றான் அப்படின்னு விமர்சனம் பண்ணி கிண்டல் பண்றாங்க. என்னடா இது இப்படியே இருக்கேன்னு சொல்லிட்டு சரி வாங்க ரெண்டு பேருமே ஏறி போவோம் அப்படின்னு சொல்லி அந்த கழுதையில ரெண்டு பேருமே ஏறி போறாங்க. இன்னொரு கூட்டம் வந்தவங்க, இங்கே பாடுறா, ஒரு வாயிலா ஜீவன் மேல ரெண்டு பேரும் ஏறி உட்காந்துக்கிட்டு இப்படி அதை கொடுமைப்படுத்துறத அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்றாங்க. என்னடா எதை சொன்னாலும் இப்படி விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் போய் அந்த இடத்துக்கு போய் சேர முடியாம ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இப்படித்தான் நம்ம வாழ்க்கையும், நம்ம போற இடத்துல இந்த மாதிரி ஆளுகள்லாம் வரத்தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம காதுல கேட்டு போய்கிட்டே இருந்தோம்னா போய் போய் இந்த இடத்த சேர முடியாது. அதெல்லாம் நம்ம காதுல வாங்காம நம்ம இலக்கை நோக்கி போனோம்னா கண்டிப்பா அந்த இடத்த நம்ம போய் சேரலாம். Thank you.